இன்றைய கிறிஸ்தவத்தில் பால் தினகரன் குடும்பம் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க பின்னால் ஒரு பெரிய கூட்டம் இப்படி போயிட்டுருக்கு. பால் தினகரனுடைய குடும்பம் யார் யார் காலத்துலேருந்து, அவங்க அப்பா தினகரன் காலத்துலேருந்து இப்படி பண வசூலை மட்டுமே நோக்கமாக வச்சு செயல்படுகிறது பால் தினகரன் குடும்பம். அதில் இப்போ சந்ததி சந்ததியாக வந்து பண திருட்டல், பண கொள்ளை அடித்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார்? Stella Ramola, அவருடைய கணவர் டேவிட்சன். இப்படி பரம்பரை பரம்பரையாக மக்களை மயக்கி ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள் இந்த பால் தினகரன் குடும்பம். Stella Ramola அவர்கள் இவர் வந்து எப்படியாவது இப்போ அவருடைய சுய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டோம். கிறிஸ்தவத்தில் வந்து அந்த ஒரு உதவாத வேலைகளை செஞ்சு செய்கிறதுனால மற்ற மக்களுக்கு ஒரு பிரயோஜனமில்லாத ஒரு இப்போ அதுதான் இங்கே நடந்துங்கிற வேலை. அப்படி மற்ற மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு நல்ல ஒரு ம மனிதன் முன்னேற்றத்துக்கு ஒரு வழி சொல்கிறது கிடையாது. வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு வழி சொல்கிறது கிடையாது. இப்படி இருக்குது இந்த பால் தினகரன் குடும்பம். பெரிய பெரிய மீட்டிங் வச்சுக்கின்னு வண்ண விளக்கல், உடை அலங்காரங்கள், இப்படி தான் போயின்னு இருக்குது. இதை வந்து மற்ற மக்கள் வந்து மற்ற கிறிஸ்தவர்கள் இவர்களை இவர்களை பார்த்து வர கிறிஸ்தவர்கள் வந்து இப்போ john jebaraj எடுத்துங்களேன், இவர் இதே வழியில் தான் போயின்னு இருக்கார். இதே வழியில் தான் இவங்க இவர் ஜான் ஜெபராஜும் போயின்னு இருக்கார். Stella Ramola, Paul Dhinakaran அந்த குடும்பத்தின் வழிகாட்டுதலின் பேரில் தான் இவர் பெரிய பெரிய மீட்டிங் நடத்திக்கின்னு அங்கங்கே டான்ஸு, பாட்டு பாட்டு கூத்துன்னு வச்சுக்கிட்டு அப்படி போயின்னு இருக்குது இன்றைய கிறிஸ்தவம். இன்றைய கிறிஸ்தவம் வந்து மதம்ன்றது மனிதனுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டணும். ஆளுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம். ஆனால் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை, ஒரே கொள்கை கோட்பாடோட, ஒரே நெறிமுறைகளோடு, வாழ்க்கை நெறிமுறைகளோடு நம்ம வாழணும். அதுக்கு உண்டான செய்தி யாரும் கொடுக்கறது கிடையாது. வெறும் பாட்டு, கூத்து, டான்ஸு, உடை அலங்காரம், வண்ண விளக்கு, பல பெரிய மேடைகள், இப்படி தான் போயின்றது இன்றைய கிறிஸ்தவம்.
அதெல்லாம் வெறுக்குது இன்றைய வேதம். அதெல்லாம் வெறுக்குது. பண விரயத்தை இந்த வேதம் வெறுக்குது. பணத்தை வீணாக செலவு பண்ணுறாங்க. இன்றைக்கி பகட்டாக செலவு பண்ணுறாங்க, பகட்டுக்கு செலவு பண்ணுறாங்க. பகட்டானதுக்கு ஆயிரம் லட்சங்களும் கோடிகளையும் இன்றைக்கி செலவழிக்கப்படுது. இன்றைக்கி வீடு இல்லாதவங்க எத்தனையோ பேர், உடை இல்லாதவங்க எத்தனையோ பேர். எப்படி வீடு இல்லாதவங்க எத்தனையோ பேர் வாடகை வீட்டில் இருக்காங்க, தெருவோரங்களில் குடியிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் உடை இல்லாதவங்க இருக்காங்க. என்ன அவங்கள பற்றியெல்லாம் இவங்களுக்கு கவலை கிடையாது. இவங்க நினைக்கிறதெல்லாம் இவங்களுக்கு என்ன வருமோ அதை வச்சு மக்களை ஏமாற்றிக்கிட்டு மயக்கிக்கிட்டு பாட்டு கூத்து டான்ஸு பெரிய பெரிய மீட்டிங்கு, பெதஸ்தா குளம் இதெல்லாம் போட்டு இங்கே இன்றைக்கி மக்களை திசை திருப்பிட்டாங்க. இவங்க வாழ வேண்டிய வழியை விட்டு விலக செய்து விட்டார்கள் இன்றைய இந்த பால் தினகரன் குடும்பம். இதை ஃபாலோ பண்ண ஜான் ஜெபராஜும் இன்றைக்கு பல பிரச்சனைகளை மாட்டி தவிக்கிறார். அவமானங்கள் நிந்தைகளை சுமத்து நிற்கிறார் இன்றைய john jebaraj அவர்கள். இதில் வந்து யார் சரி பண்ணுறது, யார் தட்டி கேட்கறது, யார் இதை நெறிமுறைப்படுத்துறது? நம்முடைய வாழ்க்கையும் இந்த வேத வேத விளக்கத்தையும், ஆளுக்கு ஒரு வேத விளக்கம், மனுஷனுக்கு வாழ்க்கைக்கு வேலைக்காகாத வேத விளக்கங்க, வசனத்திலிருந்து மனிதனுக்கு பயன்படாத ஒரு வேத விளக்கத்தை இன்றைக்கி கொடுத்துக்கின்னு நம்முடைய வாழ்க்கை வீணாக போகுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதில்லை. பிரச்சனை தீர இவர்கள் வழி சொல்வதில்லை. ஏன்னா பண தேவை, அதை பற்றி வழி சொல்கிறது கிடையாது. பண பண வசூல், இவங்க வசூல் பண்ணுறதுக்கு என்னென்ன வழியோ அதை தான் பேசுவாங்க. மக்களை மயக்க என்ன வழியோ அதை பேசுவோம். மக்கள் பணம் சம்பாதிக்க என்ன வழி, முன்னேற என்ன வழி, பணம் சேர்த்து வைக்க என்ன வழி, அதை பற்றிலாம் இவங்களுக்கு சிந்திக்க மாட்டாங்க, சிந்திக்க மாட்டார்கள். இது வந்து Salvation Army church, Salvation Army church Nagercoil, Salvation Army. இன்றைய கிறிஸ்தவம் கட்டிட சபைகளே பின்னால் போயிடுச்சு. கட்டிட சபைகளுக்கு பின்னால் போயிடுச்சு. கட்டிட சபைகள் ஆங்காங்கே கட்டிட சபைகளை கட்டிக்கின்னு இவ்வளோ பெரிய வளாகம் இருக்குது. இன்றைக்கி வீடு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. வீடு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. வீடு இல்லாத ரோடு ஓரங்களில் காசு கொடுத்து நிலத்தை வாங்கி வீடு கட்ட முடியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்க, கடவுள் பேரை சொல்லி இவ்வளோ பெரிய கட்டடங்கள் ஏங்கி நிறுது, சடங்காக தான் போய் நிறுது. எப்படி இதெல்லாம் ஒரு சடங்காயிடுச்சு. சாமின்றதே ஒரு சடங்காக போச்சு. அது அந்த ச சாமின்றது நம்முடைய சரீரத்துக்கு ஏற்ற விஷயம் என்ன சொல்லுது, அதில் இவங்களுக்கு சிந்திக்கிறது கிடையாது. மக்களுக்கு எடுத்து சொல்கிறது கிடையாது. பெரிய நான் தான் பெரிய போதகர், நான் தான் பெரிய பாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க இதை பற்றின மக்களுடைய அடிப்படை தேவைகளை பற்றி இவங்க பேசுறது கிடையாது, சிந்திக்கிறது கிடையாது. அது வேதத்தில் அடிப்படையில் ஆராய்ச்சி சொல்கிறதும் கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடம்ல சாமிக்காக கடவுளுக்காக இன்றைக்கி இருக்குது. ஆனால் மனுஷனுக்கு ஒரு சின்ன இடம் கிடையாது. நான் தான் கிறிஸ்தவன், நான் தான் கிறிஸ்தவன், நாம் போய் கிறிஸ்தவன், இது கடவுளுக்காக, கடவுள் எங்களுக்காக படைச்சப்பட்ட பூமி, எங்கள் க எங்கள் கடவுள் தான் இயேசு கிறிஸ்து கர்த்தர் தான் இதை படைச்சார், எங்களுக்கு இது சொந்த பூமி, இது நாங்கள் போய் எங்களால் வீடு கட்டிக்க முடியுமா? எங்களால் வீடு கட்டிக்க முடியுமா? நாம அதுக்குன்னு போய் நிலத்தை வாங்கணும், அதுக்கு பட்டா வாங்கணும், அதுக்கு இதை பண்ணணும், இது மாதிரிலாம் இவ்வளோ வேலை இருக்குது. இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. ஒரு நெறிமுறை ஒழுங்கு, வருமானத்துக்கு ஒரு நாள் வழி, அதை பற்றிலாம் இவங்க பால் தினகரன் குடும்பமும் இந்த john jebaraj குடும்பமும் பேச தங்களுடைய சொந்த வருமானத்தை பெருக்கிக்கின்னு அதிகப்படுத்திக்கின்னு காரும் பங்களாவும் இன்றைக்கி ஆடி காரும் பெரிய பெரிய ஜப கோபுரங்களும் பல மாடி கட்டிடங்களும் தங்களுக்கு சொந்தமாக வாங்கி வச்சுக்கிண்டு அதிலிருந்து வாடகை வாங்கி இவங்க பழிச்சுன்னு இருக்காங்க பால் தினகரன் குடும்பம். அதே மாதிரி தான் எல்லாருமே தனி தனி மனித சொத்துக்கு என்ன வருமானத்துக்கு என்ன வழி, அதை இவங்க பாஸ்டருங்க கையாளுறாங்க. தனி மனித ஒரு சபையாக இருக்க ஒரு விசுவாசின்றவங்களுக்கும் அது ஒரு நல்ல வழியை காட்டுறது கிடையாது இவங்க. நண்பர்களே, இனியும் இது போன்ற விஷயங்களை நாம் காது கொடுத்து கேட்காமல் நம்முடைய வாழ்க்கையை வளம் பெற நம்முடைய ஆரோக்கியத்துக்கு என்ன வழியோ அதை தேடி நாடி நம்முடைய சம்மந்த சந்ததியும் தலைமுறைகளையும் காத்துக்கொள்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.